ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி முதல் பாசுரம். ஏழாம் பத்து ஆரம்பிச்சுட்டோம் நம்ம. இதுவும் திருநறையூர் பாசுரம் தான். கரவா மடநாகு தன் கன்று உள்ளினாற்போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை என்னை பணி எந்தை பேரானே. சாரி, கரவா மடநாகு தன் கன்று உள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமை என்னை பணி எந்தை பிரானே. கரவா மடநாகு தன் கன்று உள்ளினாற்போல். அதாவது நாகுன்னா ஒரு இளம் பசு, கரவா மடநாகு அந்த இளம் பசு தன் பாலை இன்னும் கன்றுக்குட்டிக்கு தரல. அப்போ கன்று அதனுடைய அந்த நாகுதன் கன்று, அந்த பசுவினுடைய கன்று உள்ளினாற்போல், அம்மா இன்னும் பால் குடிக்கலையே அப்படின்னு நினைக்கும் அந்த பசு, அந்த கன்றுக்குட்டி. அது மாதிரி மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். அதே மாதிரி நான் உன்னையே நினைக்கின்றேன். அதாவது ஆழ்வார் தன்னை அந்த கன்றுக்குட்டியாகவும் பெருமானை இன்னும் பால் தராத அந்த இளம் பசுவாகவும் வச்சுன்னு பேசுகிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். கரவா மடநாகுதன் கன்று உள்ளினாற் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி. நறவார் நரவுன்னா தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த நறையூர் நின்ற பெருமானே, பிறவாமை என்னை பணி எந்தை பிரானே. எனக்கு பிறப்பு வேண்டாம், அதற்காக ஏற்பாடு செய் பணின்னு சொல்கிற. பிறவா என்னை பணி, எனக்கு பிறவாமையை அருள் செய் எந்தை பிரானே. கஷ்டம் இல்லை நினைக்கிறேன். பாசுரம் பற்றி அர்த்தமாயிட்டா. கரவா மடநாகுதன் கன்று உள்ளினார் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நறவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவா என்னை பணி எந்தை பிரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.